ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாச்சியார் கடைக்கு தான் வந்திருக்கோம். நாச்சியார்ஸ்கள் இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பொம்மை உடுத்திருந்த சாரீஸ் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜெர்லேயே உங்களுக்கு சிஃபான் சேரீல நிறைய வந்திருக்கு. பின்னி சில்க்கு எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு பொம்மை உடுத்திருந்த சேரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஐவரி கலரில் சூப்பராக ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1125. பார்டர் நல்லா ரெண்டு சைட்லேயும் ஒரே பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ வித்து நல்ல ஒரு மேங்கோ எல்லோவில் அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. சில்க் காட்டன் சேரீ. இந்த சேரீ ரேட்டு 1200. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும். நல்லா அட்டகாசமாக இருக்குது இந்த ப்ளூ கலர் சேரீ. நல்ல ஒரு லேவண்டர் கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 900 ரூபா. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே நல்லா டிஜிட்டல் பிரிண்ட்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆஸ் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுலுமே ஜரி பார்டர் வந்திருக்கு. டிஜிட்டல் பிரிண்ட்டில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1185. இந்த லாஸ்ட்டாக ஒரு பொம்மை சேரீ கொடுத்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா மல்டி கலரில் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே அந்த பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பத்தி காட்டன் சேரீ 680. இந்த சேரீயோட ரேட்டு. சேரீ ஃபுல்லாகவே நல்லா அழகாக சூப்பராக டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீயோட ரேட்டு 1345. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலம்கரி டிசைனில் அழகாக கொடுத்துருக்காங்க. 720 இந்த சேரீயோட ரேட்டு. இந்த ப்ளூ வித் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புது டிசைனில் உங்களுக்கு நியூ கலெக்ஷன் சிஃபான் சேரீ வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 475. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜரியில் டிசைன் வந்திருக்கும். இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸு. நல்ல ஒரு பட்டு சேரீ லுக்கில் அழகாக கொடுத்துருக்காங்க இந்த சிஃபான் சேரீ எல்லாம். இந்த சேரீ ரேட்டு 620. அதே டிசைன்லேயும் பார்த்திங்கன்னா வேறு வேறு கலரில் இருக்குது. ஒவ்வொரு சேரில் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரெட்டு லாங் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்கு ஒயிட் கலரில் வந்திருக்கு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 705. இதில் இந்த ஸ்டோன் ஒர்க் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அதே ஒயிட் கலரில் உங்களுக்கு ஜரியும் சில்வரில் வருது. ஸ்டோன் ஒர்க்கு ஒயிட் வரும்போது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கல, இப்போ புது மாடலில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு.
அது தெரியல, பார்க்கலையே.
அதே நல்ல ஒரு கனகாம்பர கலரில் பிங்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. முந்தியில் நல்லா குஞ்சம் டிசைன் போட்டு இந்த சேரீயில் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க.
ஆ.
யூடியூப் சேனலா? ஓகே, சொல்லிட்டீங்கன்னா.
ఏం చెప్ప?
இந்த பெப்சி ப்ளூ சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த க்ரீனும் நல்லா அழகாக இருக்குது.
విననే లేదు.
இந்த பெப்சி ப்ளூ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜெரி பார்டர் தான் வந்திருக்கு. நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள். இந்த சேரீ உடுத்தும் போது இன்னும் நல்லா அழகாக இருக்கும்.
ఏం
இந்த பெப்சி ப்ளூ சேரீயோட ரேட்டு 800. அதே இந்த ப்ளூ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. ப்ளூ கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்வர் ஜெரி வரும்போது அழகாக இருக்குது. இதில் நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் வந்து அது டிசைன் நல்லா சூப்பராக இருக்குது. அது பக்கத்தில் இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரங்கோலி சில்கில் இப்போ புதுசாக ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே ஹேங்கரில் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழே ஹேங்கர் கலெக்ஷனில் இந்த சில்வர் ஜெரி சிஃபான் ஜெரி இருக்குது.
ఇది மாதிரி பார்டர் పెట్టిన மாதிரி இருக்கு.
இது பூரா இது பார்டர்
இது மாதிரி.
சில்வர் ஜரி சிப்பான் 705. டிசைன் இது பூரா ரங்கோலி சில்கா? இந்த கிண்டல் அடினி காமிச்சு எனக்கு கட் பண்ணி சாப்பிட்றேன்.
இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னி சில்க்கு பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு டசர் சில்க்கு. இந்த ஐவரி வித்து உங்களுக்கு மெரூனில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜெரி ஒர்க் வந்திருக்கு. இது டசர் சில்க்கு. பக்கத்தில் இருக்க ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னி சில்க் கொடுத்துருக்காங்க.
போடவா?
டசரில் கொஞ்சம்
யூடியூப் சேனலா?
உங்களுக்கு தெரியும்ல.
பின்னி சில்க் வந்து 1215. அதுலேயே கலரில் வேறு வேறு கலரில் நிறையா இருக்குது. நல்ல ஒரு மெகந்தி க்ரீனில் பிங்க் கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க.
ரேட்.
ஆஃப் ஒயிட் கலரில் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா 1215 தான். பின்னி கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 800 ரூவாய்க்கு மேலேயே கலெக்ஷன் நிறையா இருக்குது. அந்த 800 ரூவாய்க்கு மேலே கலெக்ஷன் இருக்கும்போது உங்களுக்கு இந்த பார்டர் வந்து குட்டி குட்டி பார்டராக கொடுத்து சேரீயோட பாட்டம் வந்து ப்ளைனாக வரும். இந்த மாதிரி ஜரி ஒர்க்கு வரும்போது உங்களுக்கு 1215 ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
தனியாக இது போட்டு வைக்கவா?
ம்.
நல்ல ஒரு டார்க் க்ரீன் வித்து ரெட்டு கொடுத்துருக்காங்க. இந்த blue with light blue, dark blue with light blue சூப்பராக இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. நான் அடுத்தடுத்து சேரீஸ் கலெக்ஷன் நிறையா வரப்போகுது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும்.
நார்மல் வச்சு இது பண்ணிக்கலாமா?
ஆஃப் நைனா?
ம். ரேட்டு.